இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி பதினோராம் அதிகாரம் இரண்டாம் திருவசனம். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் அனைவரும் நலமோடு இருக்கின்றீர்களா? உடல் சுகமாக இருக்கின்றதா? சரி, நாம் நம்பியிருக்கும் தேவன் எப்படியானவர்? உயர்ந்தவர் இல்லையா? அவரின் செயல்களும் நிச்சயம் அப்போது உயர்ந்தவைதான். அவரையே நம்பியிருக்கும் நீங்கள் அனைவரும் இன்பம் காண்பீர்களாம். எந்த ஒரு செயலிலும் இன்பம் காண்பீர்களாம். மனதை மட்டும் விட்டுவிடாதீர்கள் நண்பர்களே. இயேசுவுடைய செயல்கள் எடுத்த உடனே நமது மனித அறிவுக்கு எட்டாது, புரியாது, விளங்காது. ஆய்ந்து அறிந்து பொறுமையாய் உணர்ந்து பார்த்தீர்கள் என்றால் புரியும். ஆனால் அதற்கு சிறிது காலம் ஆகலாம். அனைத்தும் உங்கள் நன்மைக்காகவே தான் இயேசு செய்வார். இன்றைய வசனத்தை கேளுங்களேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். இயேசுவை நம்பி அவருடைய செயல்களை நம்பும் அனைவரும் இன்பம் அடையும்படியான காரியங்களை மட்டும்தான் இயேசு செய்வாராம். அது நமக்கு உடனே புரியவில்லை என்றாலும் அதனை ஆராய்ந்து பார்க்கும்போது நமக்கு விளங்குமாம். ஆம், நிச்சயம் இயேசு செய்வார். எனவே என்ன நடந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவை துதியுங்கள். உங்கள் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடும்ப ஒன்றிப்பும் எதற்குமே இணையாகாது நண்பர்களே. அதை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதீர்கள். இன்றைய வசனம் அதைத்தான் நமக்கு கூறுகிறது. கடவுளின் செயல்களில் மகிழ்ச்சி அடையுங்கள். அப்போது நிச்சயம் நன்மைகள் உங்களை வந்து சேரும். இதற்கெல்லாம் அர்த்தம் நமக்கு உடனே விளங்காது. ஆனால் காலமும் நாட்களும் செல்ல செல்ல நமக்கு புரியும். கடவுளின் செயலில் அனைவரும் மகிழ்ச்சி அடைவோம். அது மட்டுமே திண்ணம். ஆனால் அதற்கு உண்டான காலம் வரை நாம் ஜெபத்தில், நம்பிக்கையில், விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இல்லை, இது என் நம்பிக்கையே, நான் நினைப்பதைத்தான் செய்வேன் என்று நினைத்தால், செய்தால் பிறகு இயேசுவு நமக்கும் உண்டான உறவு அங்கு செழிப்படையாது. இதை நாம் உணர்வதே இல்லை.
ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் உடனே புலம்புவது, கடவுளே இல்லையப்பா, கடவுள் இருந்தால் ஏன் என் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்க வேண்டும்? கொலைகாரன், கொள்ளைக்காரன், உழைக்காதவன், சோம்பேறி, லஞ்சம் வாங்குபவன், இவனெல்லாம் நன்றாகத்தானே இருக்கின்றான். நான் கஷ்டப்பட்டு உழைக்கின்றேன், எனக்கு மட்டும்தான் சோதனை மேல் சோதனை வருகிறது, என் உடம்பும் மனதும் பலன் இழந்துவிட்டது என்று சோர்ந்து போகாதீர்கள், பேசாதீர்கள். இயேசுவின் செயல்களை நம்புபவர்கள் எப்படி ஆனவர்கள் தெரியுமா நண்பர்களே? இரண்டு காரியங்களை இன்று உங்கள் முன் வைக்கிறேன். முதலாவது, உங்கள் உடலை, ஞானத்தை, பலத்தை நீங்கள் நம்பக்கூடாது. இறைவனின் செயலில் இயேசுவின் பெயரில் மட்டுமே மகிழ வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். என் வாழ்வில் எதுவும் என் இயேசுவுக்கு தெரியாமல் நடக்காது. அவர் எனக்கு தீங்கு உண்டாகும்படி எந்த காரியத்தையும் என் வாழ்க்கையில் செய்ய மாட்டார் என்று நீங்கள் நம்ப வேண்டும். இரண்டாவது, கடவுள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், என்னுடனேதான் இருக்கின்றார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த இரண்டு குணங்கள் நம்மிடம் இருந்துவிட்டால் எந்த மனிதரும் சூழ்நிலையும் உங்கள் சந்தோஷத்தை, தூக்கத்தை, நிம்மதியை பறிக்கவே முடியாது. இன்று உங்களை பகுத்து ஆய்ந்து பாருங்கள். இயேசுவில் நான் எங்கு நிற்கின்றேன்? பரிசுத்த ஆவி உங்களிடம் பேசி இந்த கேள்விக்கான பதிலை உங்களுக்கு உணர்த்துவார். முயற்சிக்கலாமா? இன்றைய நாளில் ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது எண்ணங்களும் செயல்களும் என்றுமே உயர்ந்தவை என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதை நாங்கள் முழுமையாய் நம்புகிறோம். எங்கள் வாழ்க்கையை, வேலையை, படிப்பை, தொழிலை, பிள்ளைகளை உம் கையில் ஒப்படைக்கின்றோம். நீர் பாதுகாத்து சகல நன்மைகளோடு நடத்தும். இனி ஒரு நாளும் உமது செயல்களை பழித்துரைக்கவோ சந்தேகப்படவோ புலம்பவோ மாட்டோம் என்று இயேசுவின் பெயரால் உறுதியளிக்கிறோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.